ஹலோ வீவர்ஸ், 12 வருடத்திற்கு பிறகு வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல குரு ஆதித்ய யோகமானது உருவாக போகிறது. இதன் விளைவாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில யோகமான சூழ்நிலைகளானது வரப்போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளானது நடக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஒரே இடத்துல இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட்டு பல யோகங்களை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. அந்த வகையில தான் ரிஷப ராசியில குருவுடைய சஞ்சாரமானது ஆல்ரெடி இருந்து கொண்டு இருக்கின்ற தருணத்துல இந்த வைகாசி மாதத்துல சூரியனுடைய சஞ்சாரமும் அதுல இணைய போகிறது. எனவே தான் குரு ஆதித்ய யோகமும் உருவாக போகிறது. இது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரனுடைய சேர்க்கையும் உருவாக போகிறது. இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால சிம்மராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 19/5/2024 இருந்து வரப்போகின்ற 14/6/2024 வரையிலான இந்த 25 நாட்களானது சிம்மராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, ஏதாவது முதலீடுகள் செய்யலாமா, அதன் மூலமாக லாபம் கிடைக்குமா, இல்லை என்றால் நஷ்டமானது ஏற்பட போகிறதா, குடும்பத்தில் நிலைமையானது சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளானது வரப்போகிறதா, ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுமா, நீங்க நினைச்சது இந்த வைகாசி மாதத்துல நடக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கேது மற்றும் சூரியனுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தெய்வ அருளும் ஈடற்ற சக்தியும் இருக்குங்க. இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது. அதாவது சக்கர வியூகத்துல சிக்கிக்கொண்டு தடுமாறுவது போல 2ல கேது, 8ல ராகு, 7ல சனி, 10ல குரு என 4 பக்கமும் கிரகங்களானது உங்களை சுற்றி வளைத்து கொண்டுள்ள நிலையில ராசிநாதன் சூரியன் 10ல சஞ்சரித்து உங்களை வெளியில கொண்டு வர உள்ளார். உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சார நிலை உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய வகையில அமைய போகுதுங்க. அதாவது வியாபாரம் தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. வெளியூர்ல புதிய கிளைகள் தொடங்குவீர்கள் என்றாலுமே பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது மிக மிக அவசியங்க. வியாபாரம் தொழிலில் கூடுதல் கவனத்தை செலுத்திட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில அசம்பாவிதங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். புதிய முதலீடு செய்யும் முன் பல முறை யோசித்து செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்தில் புதுசாக எதையும் தொடங்க வேண்டாங்க. இருப்பதை அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமாக கவனத்தோடு செஞ்சுட்டு வந்தால் அதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்க கொடுங்க. அப்படியே நீங்கள் கட்டாயமாக இந்த மாதத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னா நீங்கள் அந்த துறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய அனுபவங்களானது இருக்கணுங்க. அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட நேரத்தில் வேண்டுமென்றால் அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. எதுவுமே தெரியாமல் மற்றவங்க சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு இவ்வளோ லாபம் கிடைச்சது, நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு பண்ணாதீங்க. அதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ செய்யும் முன், அதாவது புதிய முதலீடு செய்யும் முன் பலமுறை யோசித்து நிதானமாக செயல்படுத்துங்க. சனி 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால நட்பு வட்டத்துல வீண் பிரச்சனைகளானது உருவாகலாம் என்பதால யாருக்கும் பெருசா உங்களுடைய கருத்துக்களை திணிக்க வேண்டாம். கூட்டு தொழிலில் நெருக்கடி உண்டாகும். இக்காலகட்டத்தில் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதன் வழியாக உங்களுடைய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பணவரவு திருப்தியை தரும். சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பெண்கள் இக்காலகட்டத்தில் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்க கொடுங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால நெருக்கடி தீரும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இல்லை என்றால் பேச்சு மூலமாக வீண் பிரச்சனைகள் உருவாகலாம். ஆரோக்கியம் மேம்படும். விவசாயிகள் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்குங்க. விளைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானமானது அதன் மூலமாக இருந்து உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். அரசியல்வாதிகளுடைய முயற்சிகள் தள்ளி போகும். இக்காலகட்டத்தில் ஒவ்வொரு செயலிலுமே யோசித்து செயல்படுவது நல்லது. மாணவர்கள் நீண்ட முயற்சிக்கு பின் விரும்பிய கல்லூரியில சேரக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட நாட்கள்னா மே 19, 25, 28, ஜூன் 1, 7 மற்றும் 10ஆம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. கேது பகவானை வழிபாடு செய்துட்டு வர நன்மைகளானது அதிகப்படியாக நடக்க கொடுங்க. சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. சிம்ம ராசி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எதிலுமே வெற்றி பெறக்கூடிய ஆற்றலானது இருக்குங்க. எதிர்பார்த்து நன்மையை அடையக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதமானது உங்களுக்கு அமைய போகிறது. நட்சத்திரநாதன் மாதத்துடைய முற்பகுதியிலையும் ராசிநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால நெருக்கடிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். வெளியூர் பயணம் லாபத்தில் முடியும் என்றாலுமே பணியாளர்கள் தங்களுடைய பணியில கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. சிலருக்கு அதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரலாம் என்பதால அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல அஜாக்கிரதை காட்டாதீங்க. 10ல குரு சஞ்சாரம் செய்துட்டு வருவதால வேலையில நெருக்கடி அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றலாம். 8ல ராகு இருப்பதால எதிர்பாராத பிரச்சனை தேடி வரக்கூடுங்க. பணியாளர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக செயல்படுவதால் சில சிக்கல்கள்ல இருந்து விடுபடலாம். கும்ப சனியில குடும்பம், நண்பர்கள் இடத்துல சங்கடமானது தோன்ற ஆரம்பிக்கும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதத்துடைய முற்பகுதி சாதகமாகவும் பிற்பகுதியில பொருளாதார நெருக்கடியும் தோன்றும் என்றாலுமே குடும்பத்துல நிம்மதி ஏற்படுங்க. உடல்ல இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. நோய் சிகிச்சையால சரியாகும். அரசியல்வாதிகள் மற்றவர்களை அனுசரிப்பதுடன் எதிர்மறை சிந்தனைக்கு இடம் தர வேண்டாம். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த வருமானம் சாதகமாக கைக்கு வந்து சேரும். கலைஞர்களுக்கு மாத முற்பகுதி யோகமாக இருக்கும். மாணவர்கள் மேற்கல்விக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமையப்போகிறது. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நாட்கள்னா மே 19, 24, 28, ஜூன் மாதம் 1ஆம் தேதி, 6ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி. வராகி அம்மனை வழிபாடு செய்துட்டு வர சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். சிம்மராசி உத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் ராசியிலையும் பிறந்த நீங்க அனைத்திலையுமே முதன்மையானவர்களாக இருப்பீங்க. அதாவது வைகாசியில உங்களுடைய நட்சத்திரம் மற்றும் ராசிநாதன் 10ல சஞ்சரிப்பதால நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரத்துல போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். சனி, ராகு மற்றும் கேது குருவுடைய சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லை என்பதால எதிர்பாராத நெருக்கடிகள் அவ்வப்போது தோன்றும் என்றாலுமே குருவுடைய பார்வைகள் உங்களுக்கு குடும்ப மற்றும் சுக சத்ரு ஸ்தானத்துல பதிவாவதால குடும்பத்துல அமைதி இருக்குங்க. பணவரவு உண்டாகும். சந்தோஷம் அதிகரிக்கும். நோய்களும் எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிக்குங்க. போட்டியாளர்களால் ஏற்பட்டு இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு இதுவரையில இருந்து வந்த செல்வாக்குல மாற்றமானது ஏற்படும். பெண்கள் எந்த செயலிலுமே அமைதி காப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இந்த காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஏன்னா புதிய முயற்சிகளில் ஈடுபடும் முன் யோசிப்பது நல்லதுங்க. பணியாளர்கள் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். உடன் பணிபுரிபவர்களும் எதிராக மாறுவார்கள் என்பதால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலையானது தற்போது கிடைக்குங்க.
மேற்படிப்பிற்காக மாணவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நாட்கள்னா மே 19, 28 மற்றும் ஜூன் மாதத்தில் 1 மற்றும் 10ஆம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. சூரிய வழிபாடு செய்து கொள்ள மன நிம்மதியை உண்டாக்கி உங்களுக்கு நல்லதை பார்த்தீங்கன்னா செய்வார். மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்களுமே சற்று விழிப்புணர்வுடன் தான் செயல்பட வேண்டும். விவசாயிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்படுங்க. மற்ற தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்படுங்க. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. குடும்பத்தில் கொஞ்சம் கோபத்தை தள்ளி வைப்பது நல்லதாக இருக்கக்கூடுங்க. இதன் மூலமாக குடும்பத்தில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை தீர்த்து கொள்ள முடியுங்க. தினந்தோறுமே காலையில் எழுந்த உடனேயே சூரிய பகவானை வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.